வருட ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா சுபகிருது ஆண்டு தமிழ் ஆண்டு. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாசம் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு சோபகிருது. சுபம் சோபனம் என்ன அப்படின்னா சமஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை உண்டு, சங்கல்பத்துல எல்லாத்துலயுமே உண்டு. சுபே சோபனே முகூர்த்தே அத்திய பிரமணக திவிதிய பிரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அப்படின்னு சொல்லி வரும். சுபே சோபனே அப்படின்னா சுபம், சுபம் நடக்கிறது அப்படின்னாலே சோபனம், சோபனம்ங்கிறது சந்தோஷம், திருப்தி. ஆக இந்த ஆண்டு சுபமான காரியங்கள் மூலமா நமக்கு மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்துல இந்த ஆண்டு கண்டிப்பாக நமக்கு அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான நாலு கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் பத்தி தான் வச்சுதான் சொல்றது, கணிக்கப்படுறது. இந்த நாலு கிரகங்கள் தான் முக்கியமான கிரகங்கள். அது என்னென்ன பார்த்தீங்கன்னா சுபகிரகமான குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து ஏன் சுபகிரகம் அப்படின்னா எல்லாருக்குமே நல்லதுதான் பண்ணும். இந்த ரிஷபராசிக்காராளுக்கும் துளாராசிக்காராளுக்கும் சுக்கிரன் வந்து அதிபதி, குருவுக்கு பகை கிரகம். இருந்தாலும் குரு நல்ல இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கும் நல்லதுதான் பண்ணுவார். ஆக இந்த சுப கிரகம் ஒரு வருஷம் இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது சாயா கிரகங்கள், அவ பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் இருப்பார். மிக முக்கியமான கிரகமான மந்த கிரகம் ஆயுள் காரகனாகிய சனீஸ்வர பகவான், அவர் வந்து ரெண்டரை வருஷம் இருப்பார். ஆக இந்த நாலு கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகளை வச்சுதான் ஆண்டு பலன்கள் ஒவ்வொரு தடவையும் கணிக்கப்படுறது. அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலாபலன்கள் இருக்கக்கூடும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பத்தி இப்ப பார்ப்போம். சில ஆண்டுகளாகவே உங்களுக்கு சில பிரச்சனைகள், ஒரு குறைஞ்ச பட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷமாவே சுக துக்கம்ங்கிற நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சில சந்தோஷங்கள் வந்தாலும் சில நேரங்களில் சில மன சஞ்சலங்கள், துக்கங்கள், கிளேசங்கள் கண்டிப்பா இருக்கு. அதை மறுக்கிறதுக்கே இல்லை. உடல் ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னாலும் சில நேரங்கள்ல நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. சில நேரங்கள்ல துவண்டு போயிடுவீங்க, ஐயோ நமக்கு ஏதோ வந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் தான் முக்கியமான கிரகங்கள். குரு, ராகு, கேது, சனீஸ்வர பகவான், இந்த நாலு கிரகங்கள் தான். அந்த வகையில இந்த சுப கிரகமான குரு பகவான் வருட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். சுகஸ்தானாதிபதி அவர் தான். அவர் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு உங்களுக்கு சில படிப்பினைகளை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, திடீர் திடீர்னு உங்களுக்கு ஒரு வெளியூர் பிரயாணங்களை உண்டு பண்ணுவார். அதன் மூலம் உங்களுக்கு ஒரு அலைச்சல் உண்டாகும். ஆதாயம் வருதோ இல்லையோ அலைச்சல் இருக்கு. சிலருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வந்திருக்கு, வரும். அந்த வகையில உடல் ஆரோக்கியமும் சற்று பாதிக்கப்பட்டிருக்கு. தாயாரின் உடல் ஆரோக்கியமும் கடுமையான ஒரு போராட்டத்தை சந்திச்சிருக்கு. ஆனாலும் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமா இருக்கிறதுனால, அதாவது உங்களோட ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் கடகராசி, அது ரொம்ப விசேஷம். அதனால ஆயுளுக்கு பங்கம் இல்லை. மருத்துவ செலவுகள் தான் இருக்கே தவிர ஆயுள் பத்தி கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக தொழில் ஸ்தானத்துல விழருது. தொழில் வியாபாரத்துல கடுமையான போராட்டங்கள் மூலமா உங்களுக்கு லாபம் கண்டிப்பா கிடைச்சிருக்கு. உத்தியோகத்திலையும் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், சக ஊழியர்கள் மூலமா, நிர்வாகிகள் மூலமா, மேல் அதிகாரிகள் மூலமா ஏகப்பட்ட பிரச்சனைகள். பாவம் ஒண்டி ஆளா நின்று சமாளிச்சுட்டு வரீங்க. அடுத்த பார்வையாக விரயஸ்தானத்துல விழுது செலவுகள், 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 ஏகப்பட்ட செலவுகள். பிள்ளைகளின் மூலமா செலவுகள், மருத்துவ செலவுகள், தொழில் வியாபாரம் ரீதியா செலவுகள், உத்தியோகத்துல செலவுகள், நிறைய செலவுகளை பார்த்துட்டீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பார்க்க போறீங்க. இந்த செலவுகளை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு சேமிப்புகள் இருந்தனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கூடுமானவரை கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாட்டுடன் செயல்படுத்துங்கள். அடுத்ததாக அந்த குரு பகவான் இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசிக்கு, அதாவது உங்களது பஞ்சமஸ்தானமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்து அமர்வது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். பஞ்சமஸ்தானம் புனிதம் அடைகிறது. ஏனெனில் குரு பகவான் அங்க போய் உட்கார போறார். ராகுவோட சேர்ந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஏனெனில் ராகுவின் பலம் உங்க குறையும். சுபகிரகம் பலம் உள்ளதுங்கிறதுனால ராகுவோட பலம் குறையும். ராகுவோட பார்வை தான் குரு பகவான் மேல படக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல ராகுவுக்கும் கேதுவுக்கும் பார்வை கிடையாது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கலங்கிறதுனால அவங்களுக்கு பார்வை கிடையாது. அவங்க இருக்கிற இடத்துல அந்த கிரகத்தோட ராசிநாதனோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிப்பாங்க. அந்த வகையில உங்களுக்கு இந்த பஞ்சமஸ்தானம் புனிதம் அடைகிறது. பிள்ளைகளின் மூலம் கண்டிப்பாக நன்மைகள் நடைபெறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வம்பு வழக்குகள் விலகி உங்களுக்கு கைக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த குழப்பங்கள் மறையும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி அடைவீர்கள்.
இல்லத்தில் கெட்டி மேளம் ஒலிக்கும். எல்லா நன்மைகளும் கண்டிப்பாக குரு பகவான் மூலமாக கிடைக்கும். இந்த குரு பகவானின் பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா விழப்போறது. ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் உங்களது ராசி. அருமை அருமை. பாக்கியஸ்தானம் புனிதமாகிறது. தந்தையின் மூலம் எதிர்பார்க்கும் இனங்கள் சாதகமாக நிறைவேறும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் வெகு சிறப்பான சூழ்நிலை அமையும். பதினோராம் இடத்தில் இன்னொரு பார்வை, அதாவது உங்களது லாபஸ்தானத்துல குரு பார்வை விழுவதால் நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள் அருமையாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் கொடிகட்டி பறக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு வருமானம் கொட்டிக்கொண்டே இருக்கும். நீங்க கேட்கலாம், எப்படி சுவாமி? தொழில் வியாபாரம் அப்படின்னாலே வாடிக்கையாளர்களை வச்சுதான். வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் உங்களுக்கு வருவார்கள். அதன் மூலம் உங்களது லாபம் ரெட்டிப்பாகும். கண்டிப்பாக மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். உத்தியோகம் இல்லாத, அதாவது தேடிக்கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லதொரு வேலை கிடைக்கும். அடுத்ததாக உங்களது ராசியை குரு பகவான் பார்ப்பது அமோகம். ஏனெனில் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே கணவன் மனைவிக்கிடையே புகைச்சல் அதெல்லாம் இப்ப குறையும். குடும்பம் சிறப்பா இருக்கும். ஆக இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல விதத்தில் அனுகூலமான பலன்களை அள்ளித் தருவார். அடுத்ததாக முக மிக முக்கியமான கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான், யோகக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலும் இந்த ராகு பகவான் கொடுத்து கெடுப்பார். எப்படின்னா நிறைய உங்களுக்கு ஆசைகளை கொடுப்பார். அதன் மூலம் நீங்கள் அனுகூலமான பலன்களை அடைந்தீர்கள் என்றால் சில பரிகாரங்களின் மூலம் தக்க வைக்க இயலும். இல்லை அப்படின்னா கவுத்து விட்டுருவார். அதனால ஜாகிரதையா இருக்கணும். இந்த யோகக்காரகன் பஞ்சமஸ்தானத்துல இருக்க, வருட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருக்க. அதனால உங்களுக்கு பிள்ளைகளின் மூலம் சில பிரச்சனைகள் இருக்கலாம். மனசுல ஒரு கிளேசம் இருந்து கொண்டே இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்கிறோம் என்று சொல்லுங்கள். கண்டிப்பாக இல்லை. அதுதாங்க உண்மை, நிதர்சனமான உண்மை. அந்த வகையில உங்களுக்கு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த பிள்ளைகளை எப்படி முன்னேற்றுறது, எப்படி பண்றது, எப்படி கரை சேர்க்கிறது, ஒரு இதுவும் தெரியலையே அப்படிங்கிற ஒரு குழப்பம் தான் இருக்கும். இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மனதை ஆன்மீக வழிகள்ல திருப்புங்க. கோவில் திருவிழாக்கள்ல பங்கெடுத்துக்கங்க. இந்த உழவார பணிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலெல்லாம் நீங்க செய்யுங்க. அது உங்களுக்கு குடும்பத்துல நல்ல நிகழ்ச்சிகளை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ராகு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து உங்களது பஞ்சமஸ்தானமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை விட்டு விலகி மீன ராசிக்கு, அதாவது சுகஸ்தானத்துக்கு வரப்போறார். குரு பகவான் இப்படி போறார், அவர் அப்படி வர்றார், அவ்வளவுதான். இந்த ராகு பகவான் சுகஸ்தானத்திற்கு வந்த உடனே உங்க உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை எடுத்துக்கங்க.
ஆனா இந்த நேரத்துல ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, உங்களோட ராசிநாதன் குரு பகவான் அவரோட காரகத்துவத்தை பெற்றுத்தான் இந்த ராகு பகவான் சஞ்சரிக்க போறார். அதனால பெரிய அளவுல பாதிப்புகள் இராது அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை எடுத்துக்கோங்க. அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் உடல் ஆரோக்கியத்துல சரியான அக்கறை கண்டிப்பா எடுத்துக்கணும். மருத்துவ செலவுகள் இருந்தா அதை மேற்கொள்ளுங்க. ஏனோ தானோ அப்படின்னு இருக்காதீங்க. நமக்கு ஒண்ணும் வராது அப்படின்னு நினைக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை எடுத்து. அதே மாதிரி உற்றார் உறவினர்களின் மூலம் சில பிரச்சனைகள் வரலாம். அவர்களை கூடுமானவர் அனுசரிச்சு போங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தாயாரின் உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா மருத்துவ செலவுகள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதை சரிவர மேற்கொள்ளுங்கள். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. வெளியூர் பிரயாணங்களின் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயத்தை கொண்டு வரும். ஆக சில பரிகாரங்களின் மூலமாக நீங்கள் எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளலாம். வெளிவட்டாரத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் எப்பொழுதும் போல்தான் இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த விசா வர்றது இதெல்லாம் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அடுத்ததாக முக்கியமான கிரகம் மற்றொரு சாயா கிரகமான கேது பகவான் ஞானக்காரகன். இந்த ஞானக்காரகன் எங்க இருக்காரு தெரியுமா? வருட ஆரம்பத்துல லாபஸ்தானத்துல, துலாம் ராசியில. அதனால தான் போய் நீங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சில கிரகங்கள் அனுகூலமற்ற நிலைமையில் இருந்தாலும் கேது பகவான் ஞானக்காரகன் லாபத்துல உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு அனுகிரகத்தை வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு. சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்காரு. உத்தியோகத்திலையும் சில பிரச்சனைகள், மேல் அதிகாரிகள் மூலம் நெருக்கடிகள், தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னாலும் சில பிரச்சனைகள். ஆனா எல்லாத்தையும் மீறி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கேது பகவான் அருள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இஷ்ட தெய்வமான விநாயக பெருமான வேண்டிக்கிட்டே வாங்க, அது உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த கேது பகவான் உங்களுக்கு சில நன்மைகள், அதாவது வீடு கட்டுற முயற்சி வெற்றி அடைய செஞ்சிருப்பார். சிலருக்கு வீடு வாங்கும் யோகமும் கிடைச்சிருக்கும். திருப்தியான வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள்லாம் கொஞ்சம் விலகி இருக்கும். இல்லத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. எல்லாமே அருமையா இருக்கு. அதுல ஒன்றும் குறைகள் இல்லை. அந்த வகையில இந்த கேது பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து துலாம் ராசியான உங்களது லாபஸ்தானத்தை விட்டு விலகி ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடமாகிய கன்னி ராசிக்கு வர்றார். ஜீவனஸ்தானம். ஏன்னா இவங்கெல்லாம் ரிவர்ஸ்ல வருவாங்க. இந்த ராகு கேது மட்டும் ரிவர்ஸ்.
ஜீவனஸ்தானத்துல வர்றதுனால உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்துல கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். என்ன அப்படின்னா, சில பதவி உயர்வுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க, அது கிடைக்கணும்னா நீங்க கொஞ்சம் கடுமையா போராடணும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஓரளவுக்கு அமோகமா நடக்கும். ஆனா வேலை பளு அதிகமா இருக்கும். ஒரு நேரம் போல ஒரு நாளும் இருக்காது, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பொறுப்புகள் கூடும் நேரம் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும். என்னன்னா, அரசியலில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய பதவிகள் கண்டிப்பாக வந்து சேரும். இதை நான் உறுதியாவே சொல்றேன். உங்களோட எண்ணங்கள்லாம் ஓரளவுக்கு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி அப்படிங்கும்போது சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை நீங்க வந்து அப்படியே விட்டு கொடுத்து போறதுனால நீங்க நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்ததாக மிக முக்கியமான கிரகம் ஆயுள் காரகனாகிய சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் எங்க இருக்கார் அப்படின்னா, அருமையா ஏழரை ஆண்டுகால சனியாக, பாத சனியாக தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கார். இந்த நேரத்துல உங்களுக்கு தனவரவு தாமதப்பட்டு தான் கிடைக்கும். அதாவது அஞ்சாம் தேதி சம்பளம் அப்படின்னா ஏழாம் தேதி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சில சில தாமதத்துக்கு பிறகு உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றவே முடியாது. ஏதாவது தடங்கள், தாமதங்கள். இந்த நேரத்துல உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், என்னன்னா வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களால அதை பூர்த்தி செய்ய இயலாது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் அவங்களோட விருப்பங்களெல்லாம் பூர்த்தி செய்யணும்னா முடியாது. கொஞ்சம் சில பிரச்சனைகள் தான், பிரச்சனைகள் சில பிரச்சனைகள். அதனால நீங்க அனுசரிச்சு போறதுதான் நல்லது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள், அதாவது அண்ணன் தம்பி, உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இவங்க கிட்டலாம் வந்து வாக்குவாதங்களை வச்சுக்காதீங்க. அப்படியே அமைதியா போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னா பாதசனி உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் அப்படின்னா திட்டமிட்டு செய்யுங்கள். ஏன்னா வெளியூர் வெளியூர் ஏனெனில் வெளியூர் பயணங்களின் மூலம் சில பிரச்சனைகள் எழலாம் என்பதால் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. அதே மாதிரி கால்களை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் பாதச்சனி அங்குதான் உங்களுக்கு விலகப் போகிறது. இனிமேல் பாதங்களில் அடிபடலாம் என்பதால் கவனம் அவசியம். இந்த சனீஸ்வர பகவான் பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அதிசாரமாக கும்பராசிக்கு, அதாவது உங்களது சகாயஸ்தானத்திற்கு வரப்போகிறார், ஆட்சி பெற்று. அற்புதம், அற்புதம், அற்புதம். இதுவரைக்கும் நீங்க கஷ்டங்களையே பார்த்துக்கிட்டு இருந்த நீங்க இப்போ ஒரு வெளிச்சத்தை பார்க்க போறீங்க. அருமைங்க.
பல வருடங்களாக குருடனாக இருந்தவனுக்கு திடீரென ஒரு பார்வை கிடைத்தால் எப்படி இருக்கும்? அத மாதிரி உங்களுக்கு ஒரு வெளிச்சம் தெரியும், உற்சாகம் ஆயிடுவீங்க. இது வரைக்கும் ரொம்ப சோம்பலா இருந்திருக்கீங்க. ஏன்னா ஏழரை வருடங்களாக ஒரு இரண்டரை வருடங்கள் உங்களை தூக்கி விட்டாரு, அடுத்து ரெண்டரை வருஷம் ஒரு அமுக்கினாரு, அடுத்து ஒரு ரெண்டரை வருஷம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்காரு. அந்த வகையில இந்த சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானத்திற்கு வர்றது ரொம்ப அற்புதம். அதுவும் அதிசாரமா வரப்போற, நான் சொல்றதெல்லாம் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அற்புதமாக நடைபெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். உடன் பிறப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவார்கள். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. அட்ட நம்ம அண்ணன் தம்பியா, என்னடா அது இப்படி முறுக்கிக்கிட்டு தெரிஞ்சானுங்க, இப்ப வந்து அப்படி உதவுறானுங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ஒற்றுமை, சகோதர சகோதரிகள் ஒற்றுமை இப்பதான் நீங்க பார்க்கலாம். உங்க மனசு அப்படியே நெகிழ்ந்து போயிடும். இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேயா நாம் பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மார்ச்சுக்கு பிறகு ஒரு நல்ல காரியம், நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறதா இல்லையா என்று புதிய பதவிகள் தேடி வரும். அவர்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் முன்னேற்றமான பாதையை காண்பார்கள் என்றால் உறுதிபட சொல்கிறேன் நான். அதே மாதிரி பங்குச்சந்தை வர்த்தகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்றமிகு வாழ்வு இதுவரை இல்லாத அளவிற்கு கிடைக்கும். அடுத்ததாக ரியல் எஸ்டேட், மந்தமான ஒரு தொழிலை செய்து கொண்டிருந்தீர்கள் ஒரு ஏழு எட்டு வருடமாகவே, அது இப்பொழுது விலகி ஒரு வெளிச்சமான பாதை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ரியல் எஸ்டேட் துறை அமோக வளர்ச்சி அடையும் உங்களின் மூலம், நல்லபடியா இருக்கும். அரசு வழி காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையும். நீங்க போவீங்க ஒரு ஃபைல்ல கையெழுத்து வாங்கணும்னு, சில நேரங்கள்ல ரெண்டு மணி நேரம் காக்க வைப்பாங்க, மூணு மணி நேரம் காக்க வைப்பாங்க. ஆனா நீங்க உங்களுக்கு மட்டும் இந்த நேரம் அமோகமா இருக்கிறதுனால நேரா போனோடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும்.